Hello friends, welcome to Chennaiyil Ooty. இன்றைக்கி நம்ம சென்னையில் ஊட்டி கார்டன்லேருந்து ஒரு சின்ன vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த vlogல நம்ம சென்னையில் ஊட்டி கார்டன் இப்போ என்ன நிலைமையில இருக்குது, சென்னையில் ஊட்டி கார்டனை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் மனசுக்கு எவ்வளோ பெரிய மன அழுத்தம் உங்களுக்கு இருந்தாலும் டென்ஷன் இருந்தாலும் கண்டிப்பாக குறையும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே நிறைய டிப்ஸை வந்து பார்த்துட்டோம். அது டுடே சமையல நான் ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கேன், பார்க்கல அப்படின்னா போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நான் டிப்ஸை வந்து காமிச்சோம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய ஏரியா இல்லையா, நம்ம மாடி தோட்டம் வச்சிருப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சிருப்போம். அப்படின்னு வரும்போது அந்த டிப்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி செய்து காமிச்சாதான் உங்களுக்கு அது வந்து நல்லபடியாக வந்து சேருன்றது என்னுடைய நம்பிக்கை. பெரிய அளவுகளை செய்து காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகாது. அதனால நான் இப்போ மாடி தோட்டம் வந்து கொஞ்சம் புதுமையாக அமைச்சிட்டு இருக்கேன். ரொம்ப புதுமையெல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு புதுமையாக அமைச்சிட்டு இருக்கேன், அமைக்கவும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதனுடைய இது எல்லாமே இப்போ வீடியோஸ் எல்லாமே நான் இப்போ வந்து கலெக்ட் பண்ணிட்டு வரேன் ஒன்று ஒன்றா. இனிமே வந்து டிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாடி தோட்டங்கள்லேருந்து கண்டிப்பாக வரும். அந்த டிப்ஸை தான் வந்து நான் இங்கேயும் ஃபாலோ பண்ணுறேன். என்ன நிறைய அளவுகளில் ஃபாலோ பண்ணுறேன், அவ்வளோதான். நிறைய பேர் சென்னையில் ஊட்டி கார்டன் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. சென்னையில் ஊட்டி கார்டன் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்பவே அருமையாகவே இருக்குது. இந்த தைப்பட்டத்துக்கு காய்கறி விதைகள் வந்து விதைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி ரோஸ் செடி வந்து அந்த மழைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரூனிங் பண்ணி விட்டுருந்தேன். ப்ரூனிங் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா அழகாகவே துளிர் எடுத்து நல்லா அருமையாக மொட்டுக்களோட நிறைய மொட்டுக்களோட கொத்து கொத்தா பூக்களும் நல்லா பெருசு பெருசாக அழகாக பூத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்கள் எல்லாமே உங்களுடைய கண்ணுக்கு நல்ல வண்ண வண்ணமாக அழகாக காட்சியளிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய மனசுக்கு நல்ல இதமாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நிச்சயமாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த பச்சை நிறங்களாக இருக்கட்டும், இல்லை வண்ண வண்ண நிறங்களாக இருக்கட்டும், அது வந்து நம்ம மனசில் இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு என்ன காரணமே தெரியாது, ஏதோ ஒரு மனசுல வந்து ஒரு பாரம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயங்கள்ல நிச்சயமா உங்க வீட்டுல ஒரே ஒரு செடி நீங்க வளர்த்து பாருங்க. அந்த செடி வந்து ஒரு வெறும் பச்சை நிறமா மட்டுமே இருக்கட்டும், அது அந்த செடியை நீங்க தினமுமே பார்க்கும்போது உங்க மனசுக்கு நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். அதுல இருந்து ஒரு ஏதாவது பூக்கள் வரும்போது பாத்தீங்கன்னா இன்னும் மனசுக்கு நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். அந்த பூக்கள் இன்னும் பல நிறத்தோடு இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியும் கொடுக்கும், மனசுக்கு அமைதியும் கொடுக்கும், மூளைக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்கும். சில பேர் வீட்டில் ஒரு செடி வளர்க்க கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில பேர் ஆனால் வளர்க்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் அந்த செடி வந்து வளராது சில சமயங்களில். அப்போ அவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் கவலையே படாதீங்க. நான் நிறைய டிப்ஸ் சொல்கிறேன், அந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு தடவை, அதாவது கார்டனிங்ன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை, இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா சின்ன வயசில் நம்ம போய் எல்கேஜியில் சேர்றோம் அப்படின்னா ஏவை வந்து கற்றுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 4-5 நாளாச்சும் எடுத்துக்கும். அதே மாதிரி இதை வந்து ஒரு நம்ம ஒரு 4-5 செடி நம்ம அடி வாங்கி 6வது செடி தான் வந்து நல்லா வளரும். ஸோ அதுக்காக வந்து வருத்தப்பட்டு கார்டனிங் வந்து விட்டுறாதீங்க. கார்டனிங் வந்து ஒரு 2-3 தடவை அடிப்பட்டாதான் 3வது தடவை 4வது தடவை நல்லா வந்து வரும். நீங்கள் கார்டனிங் பண்ண போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிம்பிளான ஒரு செடியிலேருந்து ஆரம்பிங்க. உதாரணத்துக்கு துளசி செடியிலேருந்தே ஆரம்பிக்கலாம். இல்லை அப்படின்னா மஞ்சள், இப்போ பொங்கல் சீசன் முடிஞ்சது, மஞ்சள் கிழங்கு நட்டு வைக்கலாம்.
மண்கலவைன்றது நான் என்னை பொறுத்த வரைக்கும் மாடி தோட்டத்தை எல்லாத்துக்குமே காமனாக சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொக்கோபீட் அதிகமாக பயன்படுத்துங்க. நான் இப்போ ரீசெண்டாக வந்து நர்சரிக்கு போயிருந்தேன். அப்போ நான் யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியாது, ஏன்னா மாஸ்க் போட்டிருந்தேன். நர்சரிக்கு போயிருந்தப்ப ஒருத்தர் பக்கத்தில் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் பட் இன்டர்ஃபியர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஆக்சுவலாக அவர் நர்சரியில் இருக்கிறவர் சொல்லிட்டு இருந்தார், கொக்கோபீட் வாங்கி வைங்க நல்லாயிருக்கும், செடி நல்லா வளரும் அப்படின்னாங்க. பட் அவர் சொன்னார், கொக்கோபீட் வேண்டாம், கொக்கோபீட் வந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய எறும்பு வருது, அதனால எனக்கு கொக்கோபீட் வேணாம் அப்படின்னு அவர் அவாய்ட் பண்ணிட்டாரு. இந்த வீடியோ கண்டிப்பாக அவர் பாப்பாரா அப்படின்றது எனக்கு தெரியாது. பட் கொக்கோபீட் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். கொக்கோபீட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேரை வந்து ரொம்ப ஈஸியாக வளர விடும். பொதுவாகவே நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம், உங்கள் செடி மட்டும் எப்படி இவ்வளோ தள தளன்னு அழகாக வளருது, உங்களுடைய மண்ணினுடைய நிறம் வந்து ஒரு கருமை நிறமாக இருக்கே எப்படி அப்படின்னு கேட்குறீங்க. நான் அதிகமாக கொக்கோபீட் சொல்லக்கூடிய அந்த தேங்காய் நாரும் மண்புழு உரம் ரெண்டு தான் அதிகமாக இருக்கும். மண்ணினுடைய அளவு வந்து கம்மியாக இருக்கும் மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து மாடி தோட்டத்தில் வந்து வெயிட்டும் கம்மியாக இருக்கணும். எனக்கு பொறுத்த வரைக்கும் மண் அதிகமாக இருந்துச்சுன்னா மாடிக்கு வந்து அதிகமான வெயிட் ஏற ஆரம்பிச்சுன்னா அது நல்லாவும் இருக்காது. அதே சமயத்தில் கொக்கோபீட் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வெயிட்டும் கம்மியாக இருக்கும், உங்களுக்கு அந்த மண்ணினுடைய உலர்வு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தண்ணியினுடைய அளவும் கம்மியாகும். தண்ணி வந்து ஒரு நாளைக்கு ஊற்றினா போதும், 2 நாள் கழிச்சு ஊற்றினாலும் தாராளமாக அந்த தண்ணி வந்து போதுமானதாக இருக்கும். செடி வந்து சட்டுன்னு வாடி போகாது. வேர் வந்து ஈஸியாக விட்டாலே போதும், அதாவது வேருக்கு நல்ல ஒரு ஆக்சிஜன் கிடைச்சாலே போதும், சூப்பராக அருமையாக செடி வந்து வளரும். இது வந்து என்னுடைய அனுபவபூர்வ உண்மை. அதான் உங்ககிட்ட வந்து இப்போ நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் கேட்கலாம், அவர் சொல்லும்போது நீங்கள் அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு யாருன்னே தெரியாது, அவர் என்னுடைய ஃபாலோவரா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியாது. நான் போய் டக்குன்னு ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கும்போது இன்டர்ஃபியர் ஆகிறது வந்து நல்லதாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும் இல்லையா, அதனால அது நல்லது கிடையாது. இது வந்து என்னுடைய வீடியோ, என்னுடைய ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க, என்னை நம்புவீங்க அப்படின்ற தைரியம் எனக்கு இருக்குது. ஏன்னா வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக வந்து நல்லதாக தான் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா என்னை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ அதனால் இது உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து நர்சரிக்கு போவாங்க. நர்சரியிலேருந்து வந்து என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் ரோஸ் செடிலாம் இருக்குது அப்படின்றத காமிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் லாஸ்ட்டாக வந்து நர்சரிக்கு போயிருந்தேன். ஆக்சுவலாக வந்து அப்போ தான் நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே வந்துருந்தது. அதாவது மாடி தோட்டம் அமைக்கிறதுக்காக கொஞ்சம் ரோஸ் செடி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி போயிருந்தேன். நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அப்போ தான் மூவ் ஆகிடுச்சு. அப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய மாற்றங்கள், நான் ரெகுலராக வாங்குற நர்சரியில் நிறைய மாற்றங்கள் அமைச்சிருக்காங்க அங்கேயும். கண்டிப்பாக அந்த நர்சரிக்கு போய் என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் ரோஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா என்கிட்டே வந்து கம்மியான வெரைட்டிஸ் தான் இருக்குது. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கணுன்ற ஆசை எனக்கு இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் ஆன்லைனில் ரோஸ் செடி வாங்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஆன்லைனில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பழச்செடிகள் நிறைய வாங்கியிருந்தேன். ரொம்ப அருமையாக, அதாவது அசுர வளர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். நர்சரியில் வாங்குறத விட ஆன்லைனில் வாங்கின செடி எல்லாமே நான் மண்ணில் தான் வச்சுருக்கேன். நல்ல ஒரு அசுர வளர்ச்சி. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் செடி இது வரைக்கும் நான் வாங்கினது கிடையாது. நான் வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஒரு விஷயத்தை நம்ம தெரியாமல் அவங்களுக்கு சொல்கிறது வந்து நல்லது இல்லை இல்லையா, அதுக்காக தான் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நம்புகிறேன்.
பூக்களும் அதே சமயத்தில் பார்த்து ரசிச்சிருப்பீங்களும் நம்புகிறேன். நிச்சயமாக உங்களுடைய மன அழுத்தம் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்ணுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுத்துருக்கணும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.